அவங்க அவங்க தனி கட்சி இல்லை, அவங்க வந்து பாஜகவுடைய பி டீம் நாங்கள்லாம் சொல்லும் போது நீங்கள்லாம் வந்து இல்லைன்னு சப்ப கட்டு கட்டி எவ்வளோ பண்ணீங்க. இப்போ இப்போ நீங்கள் தான் எங்கே மூஞ்சி வச்சுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. அண்ணாமலை தலைமையில் கூட்டணி வைக்க முடியாதுன்னாருங்க பழனிசாமி. அண்ணாமலை வெளியே அமிச்சா தான்னாரு. நேற்று கூட பேசினாரு. இன்னைக்கு அவர் பக்கத்தில் தானே உட்காந்துருந்தாரு.
நயினார் நாகேந்திரன் வந்து ஒருமனதாக அவர் தேர்ந்தெடு செய்ய தேர்வு செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் வந்து
என்னாச்சு ஏன் அப்போ நாளைக்கு அதை சொல்லியிருக்கிறது? அவருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டு அண்ணாமலை வெளியே போனதுக்கு அப்புறம் நாளைக்கு சொல்கிறது ஏன் இன்னைக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுங்கிறதானே அமித்ஷா போட்டோம். அவர் இந்த இன்னைக்கு நடந்த விஷயம் அப்படி தானே இருக்குது. நீ சொல்கிறதுக்கு அண்ணாமலை வெளியே அனுப்பிச்சிருவேனா? அண்ணாமலை இருப்பார், என் பக்கத்தில் உட்காந்து ஆமாம் போடுங்கிறாரு, ஆமாம் போட்டிருக்காரு. அதுதான் நடந்தது. சொன்ன பேச்சுக்கள் தோலைச்சிருவேன் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். பச்சையாக சொன்னால் அதுதான் அர்த்தம். இனிமேல் நீங்கள் வியாக்கியானம் பண்ணி
இல்ல அந்த அந்த மௌனம் இருக்கு இல்லையா, எடப்பாடியினுடைய மௌனம் இருக்கு இல்லையா, அதை எப்படி பார்க்கறீங்க?
என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே சகல வீட்டில் ஒரு ரெய்டு நடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் அவரால்? எதுக்காக அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க அவங்க அத்தனை பேரும்? மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. எதிர்த்து ஒரு வாய் வா வாயத்தை வரலையே. அண்ணாமலை வெளியே போகணுங்கிறது ஒரு சின்ன கோரிக்கையை கூட அவர் முடியாதுட்டார்ல. அண்ணாமலை தான் இருப்பார், அவர் அவருக்கு தலைமையில தான் கூட்டணி அமையும். நாளைக்கு நான் என்ன நயினார் நாகேந்திரன் பதவிக்கு வரப்போறார், நாளைக்கு சொல்றது அதை. இன்னைக்கே ஏன் சொல்றாரு? நீ சொல்லி நான் கேட்கப்பட்ட ஜாக்கிரதை, நான் சொல்ற பேச்சை கேளு ஜாக்கிரதை அப்படின்னு இருக்காரு. ஐயா சரிங்க ஐயா, ஒன்றும் பண்ணாமல் விட்டீங்கன்னா போதும் ஐயா, நீங்கள் சொல்றதை கேட்டுக்கிறேன், பேசாம தான் உட்காந்து. ஏன்னா கொஞ்சம் நயினார் நாகேந்திரன்லாம் கொஞ்சம் ஜனநாயக முறைப்படி போகிறவர், கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவர், கொஞ்சம் கொள்கை அளவில் பேசக்கூடிய ஆளுன்னு என்னுடைய ஞாபகம். அவங்கெல்லாம் கொஞ்சம் சீசன்டு பாலிட்டிஷியன். இவர் மாதிரி எங்களுக்கு தீனி போட மாட்டாங்க யாரும். அண்ணாமலை என்ன ப்ளூ ஃபில்ம் எடுப்பார், வார் ரூம் வச்சுருக்கோம் வா தனியாக வாம்பார், இது மாதிரிலாம் கூப்பிடுவார். எங்களுக்கு ஒரே குஷியாக இருக்கா, வா கிடைச்சிடுற டாபிக் நாங்களும் பேசுவோம். அது மாதிரி காமெடி ஒரு பேசி யார் கிடைப்பா? தமிழ்நாட்டு அரசியலில் எங்கள் மாதிரி ஆளுங்க பிரபலம் ஆனதுக்கு காரணமே அண்ணாமலையும் நாத்தாக தலைவர் பேர் சீமான் ரெண்டு பேர் இல்லைன்னா தமிழ்நாட்டு அரசியலில் எங்களுக்கெல்லாம் ஏதுங்க வேலை? அவங்க தானே எங்களுக்கு தீனி போட்டுக்கிட்டே இருந்தவங்க. இன்னும் கொஞ்ச நாள் அந்த இவரை வேற சீமானை வேற காணும், என்ன ஆச்சுன்னு தெரியல, அவரை என்ன அடக்கி விட்டாங்களோ என்னன்னு தெரியல, அவரை வேற காணும். அதனால் இப்போ அண்ணாமலை போனார்னா எனக்கெல்லாம் கொஞ்சம் அடிதான் அடிதான்.
இப்போ அவர் தேசிய தலைமைக்கு போயிடுவார், தேசிய அளவுல வந்து அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும் அமித்ஷா சொல்றாரு.
தேசிய அளவில் என்ன வேணாலும் கொடுக்கலாம். இப்போ தமிழிசை கொடுத்தாங்க, அவங்க என்ன அதுக்கப்புறம் காணாமல் போனவங்க தான், போனோம் போனோம் வண்டி போய் போய் போயிட்டாங்க. தேசிய தலைமைனாவே நீங்கள் காலின்னு அர்த்தம். ராஜ்யசபாவில் நீங்கள் எம்பி ஆகுறீங்கன்னா நீங்கள் காலின்னு அர்த்தம், ஓய்வு கொடுத்தாச்சுன்னு அர்த்தம். ரிட்டையர்ட் பீப்புளுக்கு கொடுக்கறது தான் ராஜ்யசபா அந்த காலத்து.